வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாவது ஜாதகம். அதாவது அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். கிட்டத்தட்ட நீங்கள் பிறந்து முப்பத்தி நாலு வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமைங்க. தேய்பிர சதுர்த்தி திதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க. துலாம் ராசி சித்திர நட்சத்திரத்தில் அமையுதுங்க. பேபோ ராரி இந்த பெயர்நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த துலாம் ராசி சித்திர நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? செவ்வாய்க்கிழமை துலாம் ராசியில பிறந்திருந்தா அது சுக்கிரனோட வீடுங்க. சுக்கிரனோட வீட்டுக்கு செவ்வாய்க்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கணவன் மனைவி ஒற்றுமையை இது கொடுக்கக்கூடியது. மனைவியை கணவன் விட்டே கொடுக்க மாட்டான், அந்த சூழ்நிலையை கூட கொடுக்கலாம். இல்லைன்னா மனைவி கணவனை விட்டு கொடுக்க மாட்டா, அந்த சூழ்நிலை கொடுக்கும். இதனால அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும், நிலவலன்கள் வாங்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். கிழமைக்கு உண்டான பலன்களை நம்ம அப்பப்போ பார்ப்போம். சித்திர நட்சத்திரம் அதுவும் செவ்வாயோட சாரம் தான், அதுவும் பலன் செய்கிறது அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிற காரணத்தையும் புரிஞ்சுக்கலாம். அப்போலாம் நிலவலன்களில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல லாபத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திரம் மகர ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அனுச நட்சத்திர விருச்சிக ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. இப்போ துலாம் ராசிக்கு நமக்கு சந்திராசிரமமாக அமையிறது ரிஷபராசி சந்திராசிரமமாக அமையுங்க. கொஞ்சம் அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கிறது சிறப்புங்க. நீங்கள் பிறக்கும்போது சித்திர நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால தசாபுத்தி செவ்வாயோட தசையும், அதுக்கப்புறம் ராகுவோட தசை பதினெட்டு வருஷமும், அடுத்தது குருவோட தசை பதினாறு வருஷமும் இப்போதைக்கு நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சில பேர் சனியோட தசைக்கே போயிருந்திருக்கலாம். சரி, ஓகே. இப்போ குருவோட தசை அப்படின்னு சொன்னால் இந்த குரு யாருக்கெல்லாம் பாதகம் செய்வார் அப்படிங்கிறது ரிஷப லக்னம், இன்னொன்று துலாம் லக்னம். இவங்களுக்கு ஆறு கெட்டா உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த கிரகங்கள் பாவம் செய்யும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி கடக லக்னம், சிம்ம லக்னம் இவங்களுக்கும் இப்போதைக்கு கஷ்டம், பிரச்சனை, வம்பு வழக்கு, வெளியூரோ வெளிநாட்டிலே போய் வாழ வேண்டிய சூழ்நிலை, குடும்பத்தோடு இருக்க முடியாத சூழ்நிலை, குழந்தை குட்டியோடு இருக்க முடியாத சூழ்நிலை, இதெல்லாம் இப்போதைக்கு நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. இதுவே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா நீங்கள் தொலைதூர பயணமான வண்டி வாகனம் வச்சு வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு ஓட்டிகிட்டு போகக்கூடிய வேலை, டிரைவர் சம்மந்தப்பட்ட வேலை, சில பேர் எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டது, சில பேர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அதாவது ஐடி சம்மந்தப்பட்டது. நான் இந்த இதை படித்தேன், ஆனால் இப்போதைக்கு ஐடி வேலை செஞ்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க பூரா இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம் அந்த அமைப்புங்க. சரிங்களா? பேராசைக்கு சொந்தக்காரங்க, எதுலையுமே திருப்தியே அடையாதவங்க நீங்கள், நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. சில சமயம் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வரும். ஒரு சில பேர் இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் கொஞ்சம் ஆளாவீங்க. அப்படின்னா ட்ரிங்க்ஸ் பழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பு.
அடுத்தது தந்தையால் பிரயோஜனம் இல்லை, தலக்குழந்தை பையனால் பிரயோஜனம் இல்லை, வலது கண் பாதிக்கப்படும் அந்த அமைப்பு. சில பேத்துக்கு ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வருங்க. அப்போனா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் வலது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பு. டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க. பல தொழில் பார்க்குற யோகம் இருக்கலாம். நீங்கள் உணவு சமைச்சிங்கன்னா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். டஸ்ட் அலர்ஜி, வீசிங் பிரச்சனையும் இதில் கொஞ்சம் கொடுக்குங்க. மனைவி கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வேண்டாத பெண்களோட சகவாசத்தினால குடும்பத்தையே இழக்க வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் உங்களுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா சொந்தக்காரங்க மத்தியிலேயே வேண்டாத கெட்ட பேரை நீங்கள் சம்பாரிச்சு வச்சிருவீங்க. அதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? ஃபோன்னால உங்களுக்கு சங்கடம் வரும். அதையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கொஞ்சம் சோர்வு தன்மையை உடம்பு எப்பயுமே அடைஞ்சுக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் மூச்சுத்திறன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் டஸ்ட் அலர்ஜியும் வரக்கூடிய அமைப்பு. எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் பத்து பைசா வைக்க முடியாத அளவுக்கு இது பிரச்சனைகளையும் ஏற்படும். உங்களுக்கும் வலது கண் பாதிக்கப்படும். சில சமயம் வலது தலைக்குழந்த பையனாலையும் கொஞ்சம் பிரயோஜனம் தடைப்படும். இல்லைன்னா உடல்நல பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கலாம் பையன். அந்த சூழ்நிலை கொடுக்கும். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளும், முதுகு தண்டுவட பிரச்சனையும் உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் கவனமாக இருங்க. தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனையும் இது சேர்த்தி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரி, இந்த ஜாதக ரீதியாக இப்போ கோச்சார ரீதியாகவும் நான் எங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னா, இது வரைக்கும் திருமணமாகாத ஆண்களுக்கு வர சித்திரைக்குள்ளே திருமணம் ஆயிரும். ஆல்ரெடி சித்திரையிலேருந்தே யோகம் இருக்குது, வர சித்திரை வரைக்கும் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாவது மாதம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற கணக்கு நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? வேற இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, இல்லை ஆஸ்பத்திரி விரயம் பண்ணுறதோ எல்லாமே இந்த சூழ்நிலையிலேயே இருக்குது. இன்னும் ஆறு மாதத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஜாதக ரீதியாக மேலும் தகவல் தேவைப்பட்டா சரிங்களா, கையிலேயே ஜாதகம் எழுதி கொடுக்குறாங்க, வாஸ்து பார்க்குறோம், ஜாமக்கோள் பார்க்குறோம். வேறு எதுவும் தேவைப்பட்டாலும் தாராளமாக ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். நன்றி, வணக்கம்.